வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்மோட சமூகத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ள ஒரு துயர சம்பவத்தைப் பற்றி பேசப்போகிறோம். அது என்னன்னா, நடிகர் Vijay தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் TVK கட்சி சார்பாக கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட பெரும் நெரிசல் மற்றும் தள்ளுமுள்ளல், அதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகள். என்ன நடந்தது? செப்டம்பர் 27ஆம் தேதி நடந்த இந்த கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். விஜயை நேரில் பார்க்க வேண்டும் என்ற ஆவல் காரணமாக மக்கள் முன்பக்கம் செல்ல முயன்றார்கள். Vijay வருகைக்காக பல மணி நேரம் காத்திருந்த மக்கள் திடீரென முன்பக்கம் செல்ல முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த தள்ளுமுள்ளலில் மூச்சுத் திணறல், கீழே விழுந்து மிதிப்பு ஆகிய காரணங்களால் 36க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 80க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். உயிரிழந்தவர்களில் பெண்கள், குழந்தைகள் உட்பட பலர் உள்ளனர். Vijay பேச ஆரம்பித்த கொஞ்ச நேரத்தில் 2 ஆம்புலன்ஸ் வந்தது. அதில் விஜயின் கட்சி கொடி கட்டப்பட்டு இருந்தது. அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட்டதும் கூட்டத்தில் ஒருவர் மயங்கி விழுந்ததால் Vijay அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்க சொல்லி தண்ணீர் பாட்டிலை தூக்கி போட்டார். பின்பு ஆம்புலன்ஸில் அவர்களை அனுப்பி வைக்க கூறினார். அந்த சமயத்தில் மீண்டும் சிலர் மயங்கி விழுந்ததா ஆதவ் அர்ஜுன விஜயிடம் கூறினார். அதன் பின் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாகவே இந்த உயிர் இழப்புகள் ஏற்பட்டது என்று பத்திரிகையாளர்கள் கூறுகிறார்கள். யார் காரணம்? விஜயின் அரசியல் என்ட்ரிக்கு மக்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. சரியான கூட்ட மேலாண்மை இல்லாமல் அதிகமான மக்கள் ஒரே இடத்தில் கூடினார்கள். நிகழ்ச்சிக்கு போதிய போலீஸ் பாதுகாப்பு சரியாக இல்லை. அரசியல் காரணங்களால் கிரவுட் ஐ கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. சில ரிப்போர்ட்ஸ் படி அனுமதிக்கு மேல் கிரவுட் அனுமதிக்கப்பட்டது. இது விதிமுறை மீறல். 10,000 பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் 30,000க்கும் மேல் மக்கள் ஒரே இடத்தில் கூடியது. வெளியேற போதிய வழி இல்லாமல் கூட்டத்தில் மக்கள் மயங்கி விழுந்து எழுந்திருக்க முடியாமல் பலர் அவர்கள் மீது ஏறி மிதிப்பட்டதால் உயிர் இழந்து உள்ளனர். விபத்துக்கு பிறகு மக்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் உயிரிழந்த குடும்பத்தினர் அனைவரும் Vijay நேரடியாக விளக்கம் தருவார் என எதிர்பார்த்தனர். ஆனால் அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை. இது மக்கள் மனதில் கேள்விகளை எழுப்பியது. அவர் பேசினால் அரசியல் சர்ச்சை அதிகரிக்கும் என்பதால் தவிர்த்திருக்கலாம். CrowdControl barriers போதியதாக வைக்கப்படவில்லை. அவசர வெளியேறும் வழிகள் திட்டமிடப்படவில்லை. மருத்துவ வசதிகள் உடனடியாக ஏற்பாடு செய்யப்படவில்லை. இருப்பினும் Vijay தனது உரையை தொடங்கும் முன் காவல்துறைக்கு நன்றி சொல்லியே அவரது உரையை தொடங்கினர். பப்ளிக் மீட்டிங் நடத்தும்போது கெபாசிட்டி கண்ட்ரோல் கடைபிடிக்கப்பட வேண்டும். ஆனால் இங்கு பெர்மிட்டேட் கெபாசிட்டி ஐவிட பல மடங்கு கிரவுட் அனுமதிக்கப்பட்டது. அதனால்தான் சட்ட ரீதியான கேள்விகள் எழுந்துள்ளன. விபத்தில் உயிரிழந்தவர்கள் பெரும்பாலும் பெண்களும் குழந்தைகளும். கிரவுடில் பங்கேற்றவர்களிடம் தண்ணீர், உணவு போன்ற அடிப்படை வசதிகள் கூட சரியாக இல்லை. தள்ளுமுள்ளல் ஆரம்பிக்கும் போது மக்கள் மீது விழுந்தவர்கள் எழுந்து நிற்க வாய்ப்பு கூட கிடைக்கவில்லை. அருகிலிருந்தவர்கள் உடனே உதவி செய்ய முடியாத அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருந்தது என்று பல காரணங்கள் இருக்கின்றன. யார் காரணம்? ரசிகர்களின் ஆவலா? போலீஸ், அரசு மற்றும் நிர்வாகத்தின் அலட்சியமா? Vijay மற்றும் அவரது கட்சி ஏற்பாட்டின் தவறா? உண்மையில் அனைத்தும் சேர்ந்து நடந்த தவறுதான் இந்த உயிரிழப்புகளுக்கு காரணம். பெரிய கூட்டங்களுக்கு கடுமையான கிரவுட் கட்டுப்பாட்டு விதிகள் கட்டாயமாக அமல்படுத்தப்பட வேண்டும். பிரபலங்களின் கூட்டங்களுக்கு முன் திட்டமிடல், மருத்துவ அவசர வசதிகள் இருக்க வேண்டும். பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் உயிர் முக்கியம், கிரவுட் ஷோ அல்ல என்பதை மனதில் கொள்ள வேண்டும். விபத்துக்குப் பிறகு பொறுப்பேற்று மக்கள் முன் விளக்கம் கொடுக்க வேண்டும். தவெக சார்பில் அவர்கள் கேட்ட இடம் கொடுக்கப்படவில்லை, மாற்றாக வேறு இடம் கொடுக்கப்பட்டது. Vijay பேசும் போது மிரசம் துண்டிக்கப்பட்டது. இதன் காரணமாக ரசிகர்கள் விஜயை பார்க்க வேண்டும், அவர் பேசியது கேட்கவில்லை என்று முந்தி தள்ளி முன் செல்ல முயன்றதால் அது கூட்ட நெரிசலாக மாறியது என்று கூறுகின்றனர். எதிர்த்தரப்பினர் Vijay சரியான நேரத்துக்கு வரவில்லை, மதியம் 2 மணிக்கு வரவேண்டிய Vijay அவர்கள் மாலை 7 மணிக்கு வந்ததால் மக்கள் தண்ணீர் உணவு இன்றி காத்திருந்ததாலேயே மயங்கி விழுந்திருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இங்கு இறந்து 31 உயிர்களுக்கும் தள்ளுமுள்ளு மட்டுமே காரணம் என்றால் கிடையாது. சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்தில் திமுக மற்றும் அதிமுக சார்பாக நிறைய அமைச்சர்கள் களத்துக்கு விரைந்து வருகின்றனர். பிரதமர் மோடி அவர்கள் மட்டும் இல்லாம பல அரசியல் தலைவர்கள் சமூக வலைதளங்களில் இரங்கல் செய்திகளை பதிவிடுகின்றனர். இங்கு ஒரு பெரிய அரசியல் ஈகோ காரணமாக நடந்த சம்பவமே இது என்றும் பலரால் கூறப்படுகிறது. இதேபோல் புஷ்பா திரைப்பட விழாவில் நடந்த தள்ளுமுள்ளு காரணமாக ஒருவர் உயிர் இழந்தார். அதற்கு அல்லு அர்ஜுன் அவர்களை காவல்துறை கைது செய்தது. அதேபோல் இப்போது Vijay அவர்களை கைது செய்தல் அடுத்து நடக்கப் போவது என்ன? தமிழகத்தில் அடுத்த சில நாட்கள் பெரும் பதற்ற நிலையிலே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, கரூர் சம்பவம் ஒரு எச்சரிக்கை மணி. இது வெறும் விபத்து இல்ல, மனித உயிரின் மதிப்பு, சமூக பொறுப்பு பற்றி சிந்திக்க வைக்கும் பெரிய பாடம். இதேபோல் இந்த வருடம் IPL இல் RCB அணி வெற்றி பெற்று நடந்த வெற்றி விழா கொண்டாட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மற்றும் தள்ளுமுள்ளு காரணமாக 11 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 56 பேர் காயம் அடைந்தனர். மக்களே, கொஞ்சம் யோசித்து செயல்படுங்கள். அதிக கூட்டம் இருக்கும் இடங்களுக்கு பெண்கள் மற்றும் குழந்தைகளை அழைத்து செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இன்று இல்லை என்றாலும் வேறு ஒரு நாள் உங்களுக்கு பிடித்த நபர்களை பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் உயிர் இழந்துவிட்டால் பாதிப்பு உங்கள் குடும்பத்திற்கு மட்டுமே. சிந்தித்து செயல்படுங்கள். உங்க கருத்து என்ன? யார் அதிகம் பொறுப்பு ஏற்கணும்? உங்கள் எண்ணங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்திய சமூகத்தில் ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பற்றது. இத்தகைய விபத்துகள் மீண்டும் நிகழாமல் இருக்க அரசு மற்றும் நிர்வாகம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய மனமார்ந்த பிரார்த்தனைகள். உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறோம். நன்றி.